வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஆம், ஆ, ஒரு சில பேர் கொமெண்ட்டை பார்க்கல. இன்றைக்கு நான் ப மன்னாருக்கு போய்க்கல ஆம், சில சில விஷயங்கள் கதைக்கணும்னு நான் போய் ஆறுல கதைக்கிறேன். அது எங்கண்ட கலாச்சாரங்கள் சம்பந்தமானது, மதங்கள் சம்பந்தமானது, அது சம்பந்தமாக ஆறுல கதைக்கிறேன். அது தவிர அஹ், மன்னாருக்கு போய்க்கல இன்றைக்கு ஆம், எல்லா கிறிஸ்டியன்ஸும் எல்லா ஹிந்துஸும் எல்லா முஸ்லீம்ஸும் வந்து என்னோட கதைச்சவ. ஆஹ், என்னடா சரியான கவலையா இருந்தது. ஒன்று ரெண்டு பேர் இதில் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதையும் இதையும் பார்க்கல. இவ்வளவு காலமும் உங்களுக்கு அஹ், எந்த ஒரு எம்பி மாரும் நீங்கள் ஓட் போட்ட நை- நிமிஷத்துல இருந்து அடுத்த முறை ஓட் போடும் வரைக்கும் அஹ், உங்களோட உங்களை கண்டாக்ட் பண்ணினதும் இல்லை, பார்லிமெண்ட்ல என்ன நடக்குதுன்னு சொன்னதும் இல்லை, எதுக்காக போறாரு எல்லாத்தையுமே பெரிய ஒரு சூனியம் மாதிரி தானே விழாலம் வச்சிருந்தவன் உங்களுக்கு. அதாவது வந்து அரசியல் என்றது வந்து பாமர மக்களுக்கானது அல்ல என்றுதான் அவர்களுடைய பாலிசியா இருந்தது. அரசியல் வந்து மேட்டுக்குடி அரசியல் தான் செய்து கொண்டிருந்த இவ்வளவு காலமும். பெரிய பெரிய ஹைஃபை ஆனாக்களுக்கு, அது உதயம் பத்திரிகை ரிப்போர்ட்டரா இருக்கலாம், அல்லது வந்து எங்களோட விசியா இருக்கலாம், அப்படி பெரிய பெரிய ஆக்கள் தான் அரசியல். சின்ன சின்னாக்களை எங்களை பொறுத்த வரைக்கும், நாங்கள் சின்ன சின்னாக்கள் தானே, எங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த தீர்வாளிக்கு தீர்வு வருமாம் என்றுதான் அரசியலா இருந்தது. ஸோ அதே அரசியல் தான் கிழக்கிலையும் நடக்குது. அது விளங்காம சில பேர் வர்ற அரை வார அறிக்கையில பார்த்துட்டு நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் அரசியல் மாறுமண்டு. இல்லை, தண்ணி பெரிய ஒரு தண்ணி ஒன்று ஒரு காட்டாட்டோட நாங்கள் ஒரு தனி ஒரு கல்லா ரெண்டு மோத இல்லை, அது அடிபட்டு போயிடுவோம். ஸோ சில பேர் இந்த கிழக்கு மாகாணத்தில் நான் ஏதோ சொல்லி போட்டேனாமண்டு சொல்லதான் ஆசை. என்னென்றால் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத ஒரு தமிழினம். ஒரு நாங்கள் உண்மையாகவே நான் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு வெளிநாட்டில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ண அக்கா அவரை விட கதைச்சிருந்தேன். நான் அப்போ அவ சொன்னா, தம்பி சரியான கவலையாக இருக்கு, என்னென்றால் நாங்கள் எவ்வளவு தான் ஹெல்ப் பண்ணினாலும் எங்களோட யாழ்ப்பாணத்தாக்கள் நாங்கள் உதவி செய்தன்றதை அல்லது தமிழர் ரெண்டு வச்சுக்கொள்வோம். இப்போ இந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் வவுனியா மன்னார் மட்டக்களப்பு ரெண்டு திருவண்ணாமலை ரெண்டு பிரிக்காம எங்களோட தமிழாக்கள் செய்த உதவியை இல்லை, அவை வெளிநாட்டில இருந்து சொன்ன வசனம், நாங்கள் செய்த உதவியெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களே. அப்போ என்னதான் உதவி செய்தாலும் ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னார், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஜூ பவுண்ட்ஸ் அனுப்பி ஏதோ ஒரு ஒரு நன்கொடைக்கு அனுப்பினவர் ரெண்டு. இப்போ அவங்க கோல் எடுத்தாலும் ஆன்சர் பண்றாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்டவையாம், தம்பி நான் கொஞ்சம் லேட்டாக தரேன்னு இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் டவுன் ஆயிட்டேன் உடனே அந்த ரெண்டாம் தரம் தெரியலன்றதுக்காண்டி நான் பேர் சொல்லல ரெண்டு ரெண்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பவுன்ஸா லட்சம் இல்லை. அப்போ ஜோதிச்சு பாருங்கோ, அப்படியான ஒரு இதில் நாங்கள் வடக்கான் யாழ்ப்பாணத்தான் கிழக்கான் திருவோணமாட்டு மட்டக்களப்பான்னு சொல்லி பிரிஞ்சு நின் நின்றோம். சோத்து பாசரண்டம் கிழக்கான் அடிபடுவான்ண்டாங்கள், சரி பிரிஞ்சு நின்றோம். அது பிறகு ம- மதத்தால் பிரிஞ்சு நின்றோம். முஸ்லீம் அண்டம், தமிழர் அண்டம், சாரி இந்து அண்டம், முஸ்லீம் அண்டம், அதுக்கு பிறகு கிறிஸ்டியன்ஸ் அண்டம், அது பிறகு சாதியில சாதியிலையும் அதுக்குள்ளேயும் இந்த ஆயிரம் சாதி அடிபாடு பிரிச்சோம். ஒவ்வொரு அரசியலையும் இவர்கள் கொண்டு போறது வந்து இந்த சாதி அரசியலையும் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொல்ல தானே வேணும். அண்டு பதினாலாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு நாலு மணிக்கு அப்ப பட்டியலெல்லாம் கொண்டு வர போயினோம். அவர் எங்கேன்னு தெரியல, அடுத்த எலெக்ஷனுக்கு வருவார். ஃபோம் ஆவா குரூப் சகோதரர் பாப்போம். அப்ப அப்ப அவர் வெள்ளை சொல்லை மடிச்சோண்டு வந்துட்டார். அது இப்ப நான் உங்களுக்கு சொல்ல உனக்கு எனக்கு அதை ட்ரை பண்ணி கொண்டு சொல்றேன். கௌசல்யா தான் போனை பிடிச்சோண்டு அதில் பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு வெள்ளை ஷர்ட் அடிச்சோன்னு கருத்த ஷர்ட் அடிச்சோன்னு, ஹலோ அர்ச்சனா, ஹா ஹா யூ யாழ்ப்பாணத்தான். என்னடா வந்து இங்கிலீஷ் கேட்கிறான்னு பார்த்தா அவர் தான் இந்த சாதி அங்கே கேட்கிறது. நாங்கள் என்ன பனையேறபடியா குறைஞ்ச சாதியை நினைச்சிங்களோண்டு ஒருத்தரும் ஒருத்தரையும் சாதியை பற்றி கதைக்கிறீல்ல, இங்கே அதை பற்றி பொறி பண்றதும் இல்லை. ஆக கல்யாண நேரங்களில் மட்டும்தான் அவை தங்களுடைய சாதி அதை அடிப்படை உரிமையை வச்சுக்கொள்ளும் என்ன எனக்கு தெரியல. என்ன எனக்கு அப்படி ஒரு சாதி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது சமைச்சு சமைச்சு போட்டு தம்பி சாப்பாடு ரெடின்னா இங்கேயே போய் சாப்பிடுவேன். எனக்கு அம்மா அப்பா அப்படித்தான் என்ன சொல்லி வளர்த்தவ. நண்பர்களுக்கு இல்லை ஒரு சகோதரங்கள் மாதிரி பழகணும். நண்பர்கள் ஒரு நாளுமே சாதியங்கள் பார்க்கக்கூடாது, இன்னொரு ஆள் மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவார். அப்பா சில நேரம் இயக்கத்துல இருந்தாலே என்னமோ தெரியல, அடிக்கடி சொல்ற வசனம் சாத சாதியங்களை கதைச்சு இன்னொரு ஆக்களோட மனசை புண்படுத்தக்கூடாது. அவ அவ வந்து வேணுமெண்டா அங்க போய் பிறக்கல அந்த சாதியில இந்த சாதியில. ஸோ அவ இன்னொரு ஆக்களோட மனத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள முக்கியமா அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லினோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த சாதியத்தால பிரிஞ்சா அந்த அரசியல் செய்வார். அப்ப இந்த முறை பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு பழமையா எல்லா கட்சிக்கும் வந்து அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், அதாவது வந்து மொத்தம் எனக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியலும் தெரியாது. ஏதோ ஒரு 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 வாக்கெடுப்பு நிலையத்தை அஞ்சு ஒரு கட்சியில அஞ்சு பேர் ஒப்சர்வ் பண்ணலாமா, அஞ்சு பேரை நாமினேட் பண்ணலாம். ஸோ அப்படி ஏதோ அறுபத்தி சொச்ச வாக்கெடுப்பு இன்னும் எனக்கு ஞாபகம் இல்லை, அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் நிற்கலாம் மட்டும் மட்டும். அப்ப பிராசனிட்ட கால் பண்ணி கேட்டேன், பிராசன் அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் எங்கட கட்சியிலேயே இல்லையே, கட்சியிலேயே அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் இல்லைன்னு. அவர் அந்த சொல்லிச்சு, சரி நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் ஒரு இருபது முப்பது பேரை போடுவோம். அப்ப சரியட்டு பேத்து பார்த்தா அந்த ஃபோம் உண்டு அரசாங்க அதிபர் வந்து இவ்வளவு மொத்தத்துல காட்டித்தாரு எலெக்ஷன் கமிஷனர். இந்த ஃபோமை கொண்டு நான் ஃபேஸ்புக்ல போட்டு இவனுங்களை யாருன்னு தெரியாது, இவனுங்களை உள்ள விட்டு பின்ன இவங்களை அங்கேயே வச்சு எங்கிட்ட போ ஓட்டுகளை குறைக்கிறாங்களோ. அப்ப நான் சொன்னேன் கௌசல்யாட்ட அதை எடுத்து போடாங்களா, அது தேவையில்லை, அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் நாங்கள் நொமினேட் பண்ண தேவையில்லை. பேருந்து சொன்னாங்கன்னா ஏதோ அறுபது சொச்சமானாக்களை நொமினேட் பண்ணலாம். இப்ப திருப்பி பிராசன் யார்கிட்டயே கால் பண்ணி கேட்டேன், மயிரண்டி ஆகும் அப்படியே அறுபது சொச்சமானாக்கள் போறோம், அறுபத்தஞ்சு சொச்சமானாக்களை கட்சியில இல்லை, கட்சியில அறுபது சொச்சமானாக்களும் இல்லையடா, என்னடா செய்யறது.
அப்ப மச்சான் எங்கிட்ட பேரை போட்டு கொடுப்போம்னு சரி கடைசி அதுவும் மறந்துட்டேன். பிறகு சரின்னு பார்த்தா நானும் பிராசனையும் லோஜியக்காவும் கௌசல்யாவும் தான். இந்த அதே மாதிரி ஆமிக்காரோட சண்டை பிடிச்ச அப்பவும் தமிழன் தான், தமிழ் சிங்கள யூனிஃபார்ம், அதாவது ஆமியில யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு ஒரு தமிழ் படி ஒருத்தர் போய் உள்ள நிற்கிறார். அப்ப சரி என்ன செய்யறது என்று போட்டு உள்ள போனா நாங்க நாலு பேர் தான் நிக்கிறோம். அதுல நின்ற மற்ற கட்சிக்காரருக்கு தெரியும், படியல் வந்து சேருங்கடாப்பா. எனக்கு ஒருத்தர்லையும் ஒரு கோபம் இல்லை, நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டு சாவச்சேரிக்கு வேற இல்லை. இப்ப கூட எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு விடுவோம்னு தான் யோசிக்கிறேன். அப்ப உள்ள போயிருந்தா நானும் கௌசல்யா மட்டும் தான் எங்கட கட்சி. லோஜினி அக்காவும் பிராசனையும் ஒரு பக்கத்தால பிரிச்சு விட்டுருக்கானே, பருத்தித்துறை பருத்தித்துறை பக்கம் போய் பார்த்து கொண்டு வாங்க இந்த மாதிரி என்ன உடுவில் பருத்தித்துறை முகம் சரியில்லை. அப்ப நான் சொன்னேன் கௌசல்யாட்ட புறமா வா சாவச்சேரி போக மாடி அடியன்ட்டு. சாவச்சேரி படியில ஏறிக்கியே சும்மா ஒரு வித்தியாசமான ஃபீலிங். சாவச்சேரியா சாவச்சேரியா இருந்தாடா, விரும்பியோ விரும்பாமலோ சாவச்சேரியா சாவச்சேரியா இருந்தான். ஏறிக்கியோ ஆ டாக்டர் வாங்க டாக்டர் என்று அப்ப எனக்கு விளங்கி ரெண்டாகும். போய் பார்த்தா எங்கண்ட பெட்டி வந்து சும்மா நிரம்பி இருக்குடாப்பா. ஊசிக்கு வந்து பெண்ணும் பெரிய பெட்டி ஒன்றை வச்சிருக்காங்க. அந்த ஒரு பெட்டிக்குள்ள தான் ஒவ்வொரு வாக்குச்சீட்டையும் திறந்து திறந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பெட்டிக்குள்ள சேர்க்கிறது, பிரிக்கிறது, தரம் பிரிக்கிறது, தரம் பிரிச்சு போட்டு இப்போ வந்து அதை தான் எண்ணுறது. ஐம்பது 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 தான் நட்டு பார்த்தா சா மூன்று ரெண்டு ரெண்டு ஒன்றுக்குள்ள பூந்து பார்த்தா பெண்ணும் பெரிய பெட்டி வச்சிருக்கானுங்க நம்மளுக்கு. ஆடே சாவச்சேரியடாண்டு சரி எதுக்கும் போராடி அடுத்ததுக்கும் போய் பார்ப்போம், அடுத்ததுல எப்படி இருக்கோ தெரியாதுண்டு. இப்ப நாங்கள் ரெண்டு பேர் தான் கட்சியில அஞ்சூற்றி தொண்ணூ இப்ப ஜோதிச்சு பாருங்க, நாற்பத்தி ஜோதிச்சா கட்சியில அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் சென்ற காலேஜ் ரெண்டா அப்படி இருக்குமெண்டு. அப்ப நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் பார்த்தா இப்போ சொன்னால் அப்ப அண்ணா ஒரு கோப்பி குடிப்போம் உண்டு. நான் நினைச்சேன், ரெண்டு பேரும் தனியாக போய் கோப்பி ரெண்டு பேரும் தனியாக போய் கோப்பி குடிக்க அப்படியே பாப்பாங்க வேண்டாம். சரி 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 நாங்கள் மிச்சாக்கள் நிக்கிற மாதிரி காட்டி கொள்வோம் அப்படி இவங்களுக்கு எங்க தெரிய போதுங்க நாங்கள் மிச்சாக்கள் நிக்க போறோம். அங்க போனா ஒரு கரையில அந்த கலைச்செல்லியோ கலைச்செல்லியோ மான் செல்லியோன்ற ஒரு ஆள் அவ இருக்கிறா, அவ சுத்தி கணவர் இருக்கிறான். ஐயோ உங்களை சுத்தி இருக்கிறாங்கள பார்த்தா இவங்களுக்கு ஓட் கூட ஒண்ணு பார்த்தா அங்க மானுக்கு பட்டியே இல்லையன்டானு சொல்லி வேலையில சில சில நீங்களும் என்ஜாய் பண்ணணும் நானும் என்ஜாய் பண்ணணும். அப்ப திடீரென்று நான் நினைக்கிறேன் உடுவில்லோ பொறுக்கு புத்தூருக்கான் போய் அடி வேண்டினவன். அப்ப அப்ப சொன்ன இவன் அடி வேண்டி நடம் புத்தூர் அடி போய் இந்த அளவு சிரிச்சு விட்டுருக்கா கதை கேட்டா. சரி இது காமெடியா இருந்தாலும் அது எங்களுக்கு அன்னைக்கு நெஞ்செல்லாம் வலிச்சது. ஆனா ஒரு காமெடி அதுலயும். அப்ப முகத்துல காட்டிக்கொள்ள கூடாது. ஒரு மானுக்கு போய் என்ன நடக்கட்டு புத்தூர்ல போய் பார்த்தா அவன் புத்தூர் மானுக்கு போட்டி காணையில மாம்பழத்தையும் மானையும் பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்காங்க. மானு கொண்டே காணும். சரி மான் வராடி இந்த முறை மான் வராது ஒரு பார்ப்போம் ரெண்டு பார்த்த போற ஒரு பட்டியா பார்த்தோம்னா சில இடங்கள்ல குறைவு. உண்மையாவே எனக்கு கவலை என்னன்னா அந்த போஸ்டல் போட்டு எண்ணின இடங்கள்ல மயூரன் போய் எங்களுக்கு முதல் நாள் தானே லைவ் லைவ்ல சில நாங்கள் சில ஜோசிக்கிறது ரெண்டு பேரும் சொல்லுவோம். சரி இன்றைக்கு ட்ரை பண்ணி கொண்டு கேட்க ஹேச்சோட தான் வந்து நாங்கள் அதை பழைய ஞாபகம் அந்த மண்ணிருத்த காதல்ட்டு பாட்டு போட்டு கொடுத்து பழைய கதையை கட்டு கொடுத்தாங்க. அப்ப சரி திருப்பி ஒரு லைவ்ல போடுவோம் படி போட்டு எங்கண்டாக்களே சொல்லுவோம். அப்ப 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 ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல பார்த்தா இதர கட்சிகள் ரெண்டு வச்சிருந்தானு. அதுக்குள்ள பார்த்தா மணி மான் நல்ல அளவு ஊசியை காணையில அதுக்கு இல்ல ஊசிக்கு தனிப்பட்டி வச்சிருந்தாங்க நம்மளோட படிகள் தானே. அவங்களோட ஒரு பயம் இந்த ஆள் வந்து வீடியோ அடிச்சு லைவ் போட்டுருமோண்டு. அப்ப போன் ஒண்ணு பாக்குறது போன் இருக்காண்டு போன் இல்ல மானுக்கு. ஆனா என்ன கவலைண்டா இந்த மான் மேற அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி அப்படி ஒரு கட்சியில உருவாக்காம நான் இந்த ஜோக்கோட சில விஷயங்களை சொல்லத்தான் ஆசைப்படுறேன் என்றால் இந்த மாகாண சபைக்காவது இல்ல நீங்க மானண்டா நிக்கதான் போறீங்கண்டா நாங்க வேட்டைக்கு போகத்தான் ரெடியா இருக்கிறோம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் கவலை என்றால் அது உமாகரன் ராசையா அவன் ரிட்டர்ன் ஒடியன் அவன் ஜூனியர் ஒன்று ரெண்டு பேருக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் இருக்கு. தம்பி எடுத்து சொல்லிக்காரு இவன் அர்ச்சனாடா லூசண்டா இவனோட நான் டெய்லி காய்க்கிறேன் அவன் லூசன். பட் எனக்கு நான் ரெண்டு வரைக்கும் உமாகரன் ராசையாவை நிறைய கண்டதில்லை. மேபி என்ன கவலை என்றா எங்கண்ட மற்ற மற்ற இதர கட்சிகள் இருக்கு தானே, நல்ல கட்சியில சொல்றேன். உதாரணத்துக்கு மணியன் என்ற மானா இருக்கட்டும், அல்லது வந்து சங்கா இருக்கட்டும், இல்லை ஈவன் டிஎன்ஏயா இருக்கட்டும், எல்லாரும் இவன் அர்ச்சுனாவுக்கு போடணும்னு போட்டு தான் கௌசல்யாண்ட பர்சனல் ஆக்கள்கிட்ட எல்லாம் கால் பண்ணி கேட்டு என்னது செய்திங்களோ என்ன தெரியாது. இவ எங்களை குத்தி ரக்கி இவன் போகக்கூடாதுன்னு தான் குறியா நின்றவே ஒழிய தாங்கள் போகணுமென்று ஒரு நாள் ஆசைப்படையில. ஆனா நாங்கள் கௌசல்யா நானும் தான் கதைச்சது இல்லை. அப்ப இவள் கௌசல்யான்னு சொல்லுவாள், சுகாசன்னா போனா நல்லா இருக்கும், சுகாசன்னா நீங்கள் இதை பார்த்தோன்னு தான் உங்களுக்கு விளங்கும், உங்களோட கடைசி நேரம் வந்து நான் கதைச்சு நாங்கள். அப்ப கௌசல்யா சொல்லிச்சு இல்ல சுகாசன்னா போனா. அப்ப நான் சொன்னேன், அடி அந்த அளவுக்கு சிங்களம் தெரியும் இங்கிலீஷ் தெரியாது, அந்த ஆள் திரும்ப திரும்ப போய் அச்சக்க பச்சக்கா அச்சக்க பச்சக்கா தமிழ்ல மண்டையில காட்சி கணிக்க போது அந்த காய்க்கிற கணக்கெடுக்க மாட்டாங்க கேட்க. அப்ப சொன்னா இல்ல சுகாசன், நான் அப்படி நான் உண்மையை தான் சொல்லுவேன். அப்ப அவள் பக்கத்துல சொன்னான் இல்ல சுகாசன்னா போகணும், சுகாசன்னா போனா தான் சுகாசனை அவள் இருந்து ஏதாவது செய்யலாம், அந்த ஆள் எடுத்த கொள்ளையில அவள் சொன்ன கதை இது. நான் நான் சொன்னேன் இல்ல சுவாசனா போகும். நான் சுவாசனைட்டையும் போய் இதை சொன்னேன். நான் சுவாசனா இதை நீங்க பாப்பிக்க நினைக்கிறேன், எனக்கு யாருலையுமே கோவம் இல்லை சுவாசனா, ஒருத்தர்லையுமே கோவம் இல்லை எனக்கு. நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டது வரையில. இப்ப இந்த லைவ் போடுறதுக்கு காரணம் ஏதாவது ஒன்றை செய்து திருப்பி ஒன்றா நிக்க இல்லாதாண்டு. முக்கியமா ஜெஃப்னாண்டுக்காரர் பரவாயில்ல, அது நம்மளோட ஸ்கூலுக்காண்டே ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு, ஒருத்தரை மதிக்கிறதில்ல. அது மணியண்ணாவா இருக்கட்டும் உமாரன் ராசையா இருக்கட்டும், எனக்கு மணியண்ணாவோட நான் நினைக்கிறேன் மணியண்ணா நான் சில விஷயத்தை ஓப்பன் சொல்றேன், மணியண்ணா வழக்கு போடுறேன்டா போடுங்கோ, எனக்கு அது பிரச்சனை இல்லை. நான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஏ லெவல் எடுக்க, டூ தௌசண்ட் டூவில் ஓ லெவல் எடுக்க மணியண்ணா கிரிக்கெட் விளையாடிக்கல, மணி பெட் பண்ணுதாமண்டா கிளாஸ் எல்லாம் கட் பண்ணி போய் நிற்கிறாங்க. ஏனென்றா மணி அடிக்கிற அடி இங்கே திலீபன் நினைவு தூவி அந்த ரவுண்டை போட்டெல்லாம் தாண்டி போய் விழும், சவாண்ட வீடெல்லாம் தாண்டி போய் விழும் அடிக்கிற அடி.
ஒரு வித்தியாசமான ஆளுமை தான் இல்லை. ஆனால் அவைக்கு நாங்கள் ஜூனியர்ன்றது மறந்து போயிட்டோ இல்லையோ தெரியல, அல்லது இந்த தேவையில்லாத வழக்குகளுக்குள்ள என்னவோ எனக்கு ஆண்டவனை கடவுளுக்கு தான் தெரியுமா இந்த உண்மை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மணியனாவளையும் சரியான ஒரு அளவு கடந்த மாறனுக்கு அது வடிவா தெரியும், பிரின்சிபல் எங்கள் ஸ்கூல் பிரின்சிபலுக்கு ஒரு அளவு கடந்த மரியாதையும் பாசமும் எப்பவுமே நான் வச்சிருக்கிறேன். நான் உமாரன் ராசையும் எடுத்து கை கேட்கல, உமாரன் நீ எடுத்த ரெக்கார்டிங் எடுத்து பேர் இல்லை அறிக்கை விட்டு லைவ் அடிச்சுன்னா அவனே நீ காய்ச்ச எல்லாம் லைவ்ல போடுவேன், உனக்கு என்ன பேர் தெரியும், நீ காய்ச்ச கணக்கு விஷயம் என்னோட கிடக்கு, நான் அதில் போட விரும்பல. எனக்கு என்ன கவலை என்றால் இப்போ அடுத்த மாகாண சபை மாகாண சபை எலெக்ஷன்லையும் நான் நினைக்கிறேன் ஏதாவது தமிழாக்கள் ஒற்றுமையா நின்றா நல்ல நினைக்கிறேன். பாராளுமன்றம் போய்க்கல உண்மையாவே மனசை தொட்டு சொல்றேன், மற்ற மற்ற கதிரையில மயூரனும் இஞ்சால கௌசல்யாவும் அங்கால மணியண்ணாவும் அங்கால உமாரன் ராசையாவும் இருந்திருந்தால் ஆர் பெரியாள் ஆர் சின்னாள்ன்றதை தாண்டி நீங்க கேட்டிருந்தா நீங்க இந்த இந்த பேர் சொன்ன அவ்வளவு வரும். மயூரனா இருக்கலாம், கௌசல்யா இருக்கலாம், நான் மூண்டு, அங்கால மணி அண்ணன் உண்டு, உமாரன் ராசையா உண்டு, இன்னொரு ஆளை போடுறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு தெரியும் ஜஃப்னா காரணம் சொல்றபடியா செஞ்சோன்ஸ்ல வைப்போம் இன்னொரு ஆளு. நாங்கள் ஆறு பேரும் போயிருந்தா இதுல ஆறு இப்போ ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு கட்சி ஒன்றை கட்டுறமெண்டா இந்த ஆறு பேரும் ஒண்டா இருந்திருந்தா இதுல யார் பெரியாள் யார் சிறியாள்னு அடிபட்டு இருந்தா நான் ஆறாவதா இந்த பேரை போட சொல்லியிருப்பேன். அங்கதான் நீங்க புல விட்டீங்க. உமாரன் ராசையா உன்னோட நான் ஃபோன் பண்ணி கதைச்சு நான் தம்பி நான் உன்னை நேராக காணவே இல்லை வாழ்க்கையில ஏடாப்பா, நான் இதை ஏன் லைவ்ல சொல்றேன்டா, நான் உனக்கு இதை ஃபோன் பண்ணி சொல்லோட தான் ஆசைப்பட்டேன். பட் ஃபோன் பண்ணி சொன்னா அது எனக்கு உனக்கு இடையில முடிஞ்சிடும். இனியும் இந்த பிள்ளை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் உங்களோட ஆட்சியில வந்து சேர போறதும் இல்லை, நீங்க ரெண்டு ஆட்சியில வந்து சேர வேண்டாம். நான் எங்களோட கோயிலன் அதாவது ஜூ ஜேவிபி என்பிபி கோயிலனுக்கும் இதே தான் சொன்னான். தம்பி என்ன சுடாத, நான் உன்னை சுடையில, நீ உண்ட பாசிட்டிவை சொல்லி சொல்லி அரசியல் செய், நான் என் பாசிட்டிவை சொல்லி அவன் சொன்னான் அவன் நான் சரின்னு சொல்லி அந்த ரெக்கார்டிங் மீறி கடைசி அவரோட அறிக்கைக்கு தான் அவர்கிட்ட ரெக்கார்டிங் போட வேண்டி வந்தது. என்ன செய்யறானோ தெரியல படியன். எனக்கு என்ன கவலை என்றால் பார்லிமெண்ட்ல அண்ணே சாப்பிட போய்க்கல உங்களுக்கு தான் சொல்றேன் மணி அன்னைக்கு உமாரனுக்கு மட்டாக்களும் எனக்கு தெரியும். பட் அங்கஜன் என்ன கோயிலாட்ட சொன்ன கட்டுறேன்னு சொன்னவர் காணையில அந்த காசை கொஞ்சம் எடுத்து வெள்ள வெள்ள சனத்துக்கு கொடுக்க சொல்லுங்க, பானை மட்டும் கொடுக்க வேணாம் வந்து டாக்டர் ஐயா வந்து சொன்னார், தம்பி உங்களுக்கு ஒன்று ஒரு மாதத்துக்குள்ள நான் உங்களை திருப்பி எம்எஸ் போஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி இருந்தால் இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருந்திருப்பீங்க, நான் எம்எஸ் போஸ்ட்டில் எம்எஸ் ஆவே இருந்திருப்பேன். எல்லாரும் முதுகுல குத்துனீங்கள். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா செய்கிற அரசியலில் யாருக்குமே இது முதுகுல ஊத்து விடாது, சேட்டை வர்றாங்களே நெஞ்சில ஊத்துப்படும். நான் கேள்விப்பட்டேன் போதனா வைத்தியசாலையில் ஒன்று ரெண்டு பேர் லண்டனுக்கு ஓடினவான்னு கேள்விப்பட்டேன். ஓடவேணான்னு சொல்லுங்க, இல்லாட்டி லண்டன்லையும் வந்து பிடிப்போம். அங்கே எங்கே இருந்தாலும் அங்கே ஊர் தான் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது கடையில் போய் சாமான் வேண்டு தானே வேணும் மண்ணி இந்த மாதிரி. அப்போ வன்னி மைந்தனுக்கு இப்போ யாரும் அடிக்கிறாங்களா அவனு கேள்விப்பண்ணா அடிக்காங்கடாப்பா, சரியில்லை. அதே மாதிரி இங்கேருந்து இவ்வளோ கோடி அடிச்சுட்டு போனாலும் நாங்கள் திருப்பி உங்களுக்கு இன்வைட் பண்ணி கூப்பிடுவோம். உங்களை எனக்கு ப்ரைவேட் பில் போடைக்குள்ள உங்களோட பில் தான் போடுவோம், அதுக்குள்ளே ஒரு ரெண்டா ஓடுங்கோ. மிக மிச்சம் இருக்கிறார்கள் இருக்கட்டும். பிள்ளையாடத்தில் கை வச்சிட்டீங்க, பாம்புண்ட வாழ வாழ மாற்றிட்டீங்க. நான் நேர மணி ரெண்டாக விஷயத்துக்கு வாரேன்.
உங்களுக்கு எனக்கு தெரியல, நானும் அடுத்த பாரா மாகாண சபை தேர்தலில் நிற்பேன். நான் இன்றைக்கு தான் நியூஸ் வந்திருக்கு. அனுராண்ட அரசாங்கத்தில் இருந்து சொல்லியிருக்கணும், அதையும் சொல்கிறேன். We are very open. மாகாண சபை இல்லையாம், மாகாண சபையை தூக்க போயினமாம், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற போயினமான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு போட்ட கணக்கு படித்த ஆட்களுக்கு இந்த நியூஸ். நன்றி. எனக்கு போட்ட இந்த ஏழை மக்களுக்கு இப்போ இதில் சுட்டு விழுந்தாலும் உடம்புல இருந்து எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருக்கிறேன். கண்ணில் இருந்து, கோ கோனியாவில இருந்து, ரெட்டினாவில இருந்து, கிட்னியில இருந்து, ஹார்ட்ல இருந்து எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன். அது இந்த ஏழைகளுக்கு போகட்டும். அந்த மூன்று ஓட் போட்டு அனுப்பி நீங்கள் டம்மி என்றால் டம்மிக்கு மரியாதை இல்லை. அதாவது முந்தி எங்கள்ட தலைவராக வழிபாடு வைக்க டம்மி வைக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, அந்த டம்மிக்கு மரியாதை இல்லை. அதாவது வெடி விழுந்து அப்படியே நிற்கும், ஒரு ஓட்டை தான் விழுந்திருக்கும், ஆனால் அப்படியே நிற்கும். இதுகள் வெடி விழ போறேன்னு சொன்ன உடனே படம் நிலத்தில் விழுந்து படுத்துடும். டம்மியா இருக்கும், ஆனால் விழுந்து படுத்துடும். ஏதோ <clears throat> நீங்க போட்டு அனுப்பியிருக்கீங்க என்பிபி என்று பார்ப்போம். மாகாண சபை மில்லியன் உங்களுக்கு நியூஸ் வந்தா பிறகு உங்களுக்கு விளங்கிருக்கும் நினைக்கிறேன். ஆனால் அன்றைக்கு பிசினஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அதில் மாகாண சபையா உள்ளூராட்சி சபையா வைக்கிறேன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணினவே என்பிபி அரசாங்கம். அப்படி இருக்கே நான் சொல்லியிருக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயம் மட்டும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதுக்காண்டி மாகாண சபையெல்லாம் தூக்கி போட்டு புது அரசியலமைப்பு சட்ட சட்டத்துல சிங்கள நாடு மிக சிங்களலே என்றால் தமிழ்லே தெரியும் உங்களுக்கு. நீங்க சுட்டில்ல கருவாடு கருவாடு ஆக்கினாலும் சொத்தி போட்டு தான் சாவன் தலைவர் தலைவர். சரி, வேற டாபிக் போறோம். எனக்கு சரியான கவலையா இருந்தது, மாகாண சபை இல்லை என்றால் சிக்கல் தான் என்ன. எனக்கு நான் மணியண்ணாக்கும் உமாரன் ராசியாக்கும் விடுக்கிற ஓப்பன் அறைகூவல், அண்ணன் நீங்க எல்லாம் வர வேண்டாம் என்ன பார்க்க, நான் ஒருக்கா வந்து கதைக்கிறேன். எந்த மனசுல ஒன்றும் இல்லை, அது மணி அன்னைக்கும் வடிவா தெரியும் என்ன பற்றி. அந்த இந்த ப்ரிஃபெக்ட் எனக்கு அடிச்சிருக்கு, செருப்பு போட்டு செருப்பு போட்டுட்டு போனதுக்கு மணி அண்ணன் எனக்கு அடிச்சிருக்கார் ப்ரிஃபெக்டா இருந்து. அதை விட மணி அண்ணன் வேற உமாரன் ராசியா நான் ப்ரிஃபெக்டா இருக்கையில, ஆனால் உனக்கு எங்கே அம்பிட்டு இருந்தா அடிச்சிருப்பேன். நல்லா நான் ஸ்கூல்ல இருக்க நீ இல்லை, நீ பார்த்த ஊத்த வேலையில் நான் மறக்க மாட்டேன். எனிவே ரெண்டு பேரோடையும் கதைக்கிறதுக்கு எனக்கு ஆசை. சந்திப்போம். உங்களுக்கு விரும்பினா நான் வந்து கதைக்கிறேன். அன்றைக்கும் மணியனோட அந்த இதுல வடிவா காய்ச்சி நான் அண்ணாண்டு அண்ணா ஏதோ என்ன பேசிட்டு போனதான் ஞாபகம். உங்களுக்கு நான் என்ன புல விட்டுனானோ தெரியல, புல விட்டா லைவ்ல வந்து சொல்லுங்க. உமாரன் ராசே அவங்களோட போன்ல லைவ் இருக்கு தானே, லைவ்ல வந்து சொல்ற ராசா நான் என்ன புல விட்டு நான் இல்ல உண்டாத்தான் நிக்க போறோம்டா, நான் ரெடியடா, நீங்களே தலைவரா இருங்கோ செயலாளரா இருங்கோ, கட்சி இல்ல பஃப்ரா பஃப்ரா தான், அதை மாத்த இல்லாது ஏதாவது செய்யறா உண்டா செய்வோம். அப்படி இல்லை நீங்கள் நான் மாநசபை கால் பண்ணி நான் தான் வரணுமெண்டா பாரு எப்படி வசதி. Thank you so much doctor Ramanathan.